வணக்கம். வருஷம் பிறந்த மாதிரி தான் இருந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே ஜனவரி முடிஞ்சாச்சு. நாட்கள் கடகடான்னு ஓடத்தான் செய்யுது. நேரமும் காலமும் யாருக்காகவும் காத்திருக்காதும்பாங்க. அந்த மாதிரி கடகடான்னு ஓடுது. பிப்ரவரி நம்ம மாதிரி இருக்கும், March, April, May, June, July, ஆகஸ்ட்டுன்னு டப்புன்னு விரதம் ஆரம்பிச்சிரும். தசரா கோலாகலமாக ஆரம்பிச்சிரும். இந்த 2025 தசராவை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் லட்சோபல லட்ச பக்தர்களில் அடியேனும் ஒருவன். நிறைய பக்தர்கள் சொல்லக்கூடியது, கடந்த ஆண்டு தசராவில் நான் இந்த ஒரு வேண்டுதல் வச்சேன், இன்னும் நிறைவேறவில்லை, இன்னும் நிறைவேறவில்லைங்கிறாங்க. கடந்த ஆண்டு தசரா முடிஞ்சு ஒரு 100 நாள் தான் ஆக போகுது. இருந்தாலுமே மனிதர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, அவசரம், இன்னைக்கு வேண்டுனா நாளைக்கே நிறைவேறணும் அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. நிச்சயம் அம்பாள் வெகு விரைவாக அனைத்து பக்தர்களுடைய அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி தரட்டும். அம்பாள் அனைவருக்கும் துணை இருப்பாள். அனைத்து பக்தர்களும் சந்தோஷமாக மன நிறைவாக இந்த ஆண்டும் சிறப்பான முறையில் அம்பாளுக்கு நமது வேண்டுதல்களை செய்வோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.